என் தங்க பிள்ளையே, இப்பொழுது இந்த வாராகி உனக்கு மகிழ்வான வரங்களை மகிழ்வோடு தர வந்திருக்கின்றேன். நீயோ இந்த வார்த்தைகளால் இங்கு அவதிப்பட்டு கொண்டிருந்தாயோ, இந்த விஷயத்தால் உன் மனம் நிம்மதியின்றி தவித்து கொண்டு இருக்கின்றாயோ, அத்தனை தடைகளையும் தாண்டி என் பிள்ளைகள் வெற்றி வரத்தினை பெறும் நல்ல நேரத்தை இங்கு நெருங்கிவிட்டார்கள். கெஞ்சினால் மிஞ்சும், மிஞ்சினால் கெஞ்சும் என்ற போல வாழ்க்கையே உன் வாழ்க்கையை மிரள வைத்து கொண்டே இருந்தது. நீ பயந்து பயந்து வாழ்வில் நினைத்தது நடக்குமா வருமா, நினைக்காத முடிவுகளும் வருமா என்றெல்லாம் நீ செய்த செயல்களினால் உன் வாழ்க்கையின் பலனை அனுபவிக்க இங்கு தயாராகி இருந்தாய். அதும் தவிர இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்றும் இழந்து விட்ட உறவை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அத்தனையும் உன் மனதிற்குள் என்னென்ன விஷயங்கள் என்ன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்பதை இந்த வராகி தாய் நான் அறியாமல் இருப்பேனா? என் தங்கமே, சில விஷயங்கள் உன் மனதை போட்டு வருத்தி கொண்டு இருக்கின்றது. வேண்டியர் வேண்டாதவர் என்று நான் எல்லாரிடத்திலும் அன்பை தெளித்து கொண்டேதானே இருந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றதே. நான் நினைக்கும் வரத்தையும் வாய்ப்பையும் பெறவே முடியாதா என் தாயிடமிருந்து என்று நீ சொல்லிக் கொள்கிறாய். என் தங்கமே, உன் மனம் கலங்காமல் நீ இருந்து கொண்டு இருந்தாலே போதும். நீ நேசித்த உறவானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நீ வாழ்வதென்பது அறியாது என்னென்னமோ உன் மனதிற்குள் மனம் போன போக்கில் மனதில் தடத்தை பதித்துவிட்டு அங்கு மனதில் கனவுகளை கண்டு கொண்டு இருக்காதே. சலனமில்லாத நீரில் எப்படி முகம் தெளிவடையாமல் உன் முகத்தில் அலை போல் ஓடிக்கொண்டு இருக்குமோ அதுபோலத்தான் உன் மனமும் அங்கு தெளிவாக இல்லாமல் அதில் தேவையற்ற எண்ணங்களை நீ அலைப்பாய செய்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனையும் தாண்டி உன்னை வழிநடத்தி செல்வது இந்த வராகி தாய் என்று நினைத்து விட்டாலே அந்த சலனங்களும் காயங்களும் உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வருடங்களும் வாழ்க்கையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஆனால் நான் எடுத்துக்கொண்ட காரியத்தின் லட்சியத்தை அடைவதற்கு மட்டும் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணாதே. என் தங்கமே, ஒரு விதையானதை விதைக்கும் பொழுதே அது என்ன நாம் காய்கனிகளை தந்து விடுகிறதா உடனே? இல்லைதானே. அது விதையாக விதைத்தவுடன் துளிர்த்து வெளியே வந்து செடியாக வளர்ந்து காய் காய்த்து அதன் பிறகு தானே கனிகளை தந்து நிழலை தந்து கொண்டு இருக்கின்றது. அப்படித்தான் நம் வாழ்க்கையிலும் எத்தனையோ விஷயங்களை கடந்து வரும் பொழுது நாமும் உடனே வெற்றி வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதுதான் நாம் செய்கின்ற தவறு. அதில் நீ முயற்சியை செய்யாமல் எப்படி தங்கமே வெற்றி வாய்ப்பு உன்னை தேடி வரும் என்று நினைக்கின்றாய்? விதை விதைத்த உடனே நாம் ஒன்றுமே செய்யாமல் நம் கனிகளை பெற முடியாது. தண்ணீர் ஊற்ற வேண்டும், உரம் போட வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களை கடந்து வந்த பிறகுதான் நாம் அதற்கான பலனை அனுபவிக்க முடியும். களை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நீ மட்டும் உன் பயிற்சியும் முயற்சியும் இல்லாமல் எப்படி வெற்றி பெற முடியும்? சில சமயத்தில் அதையும் தாண்டி எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனாலும் என்னால் வெற்றி பெற முடியவில்லையே என்று இழந்துவிட்ட விஷயத்தை நினைத்து மட்டும் நீ கவனத்தை செலுத்தி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, பொறுமை அவசியம்தான். அதற்காக விவேகம் இல்லாமல் இருக்க முடியாது அல்லவா? உன் வீரத்தையும் விவேகத்தையும் நான் எடை போட்டு தூக்கிவிட்டேன். இதோ வந்து விட்டேன் என் தங்க பிள்ளையே. வாழ்க்கையில் எதை உடைந்து விட்டது என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அத்தனை விஷயத்திற்கும் உன் மன போராட்டத்திற்கும் விடை கிடைக்கத்தான் போகிறது. மனதில் குமுறிக்கொண்டு இருக்கின்ற இதோ கலக்கம் முடிவடைந்து விட்டது. நீ கவலைகளை சுமந்து கொண்டு பாறை போல் உயிரற்ற சிலையாய் கவலை தோய்ந்த முகத்தோடு பல மனபாரங்களை சுமந்து கொண்டு நீ என்ன நினைக்கின்றாய் ஏது நினைக்கின்றாய் என்று தெரியாமலே மனம் தவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் வகையில் இந்த வராகி அன்னை உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது நீ வேண்டாம் என்று என்னை தள்ளிவிடாதே. வெற்றி களிப்போடு சிரித்த முகத்தோடு என் பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் உனக்கான வரத்தினை பெறுவதற்காக இந்த தாய் வராகி வந்து இருக்கும் பொழுது உன் மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. கசப்பான வாழ்க்கையை கண்டு மனம் கருகி உருகி அங்கு தவிப்பதற்கு எதுவுமின்றி இழப்பதற்கு ஏதுமின்றி மனதிலே ஏதோ ஒன்றை இழந்தது போல
உன்னுடைய நம்பிக்கை மொத்தத்தையும் இழந்துவிட்டு இப்பொழுது என்ன செய்வதென்றறியாத என்னிடம் நீ மனமிறங்கி கேட்டு வந்து இருக்கின்றாய். இதோ உன் வரத்தை நல்வாய்ப்பாக நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது அதை சரியான முறையில் நீ பயன்படுத்திக்கொள். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று உன் உறவை நினைத்து வருந்தினாயோ.
அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். இது இந்த வாராகியின் சத்திய வாக்கு.
என் தங்க பிள்ளையே, அம்மா என்பவள் யார் தெரியுமா? பிள்ளைகளின் ஆசைகளை சொல்லாமலே தெரிந்து கொள்பவள். பிள்ளைகளின் ஆசையை பிள்ளைகள் சொல்லாமலே நிறைவேற்றுபவள். எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தன் பிள்ளைகளை எப்படி பார்ப்பாளோ அப்படித்தான் நீ எனக்கு. நீ என் செல்ல பிள்ளையாகவே மாறிவிட்ட பிறகு என் கருவறைக்குள்ளே நீ குடியிருக்கும் பொழுது எதை பற்றி நீ நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய்? மனம் வருந்தாதே, மனம் கலங்காதே. என் கடைக்கண் பார்வை எப்பொழுது உன் மீது விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. கீழே விழுந்து விடுவோமோ என்று யோசிப்பதை தாண்டி விழுந்தாலும் என் தாயானவளின் கரம் என் பாதத்தின் அடியில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது யார் என்னை பதம் பார்க்க முடியும் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் என் மீது நம்பிக்கை கொள். என் பார்வை உன் மீது விழுந்து விட்ட பிறகு உன் வெற்றிக்கு என்ன பஞ்சமா என் தங்கமே? இதோ உனக்கான வாழ்க்கையை வெகு விரைவாக நீ பெறுவதற்கான நேரத்தை எட்டிவிட்ட பிறகு எந்த விஷயத்தை நினைத்து நீ தவித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த நீண்ட கால ஏக்கம் நிறைவேறத்தான் போகிறது. மனதிற்குள் இருக்கின்ற வலிகளையும் போராட்டங்களையும் தாண்டி நான் எப்படி என்னை நிரூபித்து கொள்ளப் போகிறேன் என்று சிந்திக்காதே. உன்னை மற்றவர்களிடம் நிரூபித்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அவரிடம் போய் நான் இப்படித்தான் இப்படித்தான் என்று சொல்வதற்கு உனக்கு நேரம் காலமே வேண்டாம். என் தங்கமே, யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உன் எண்ணமும் செயலும் தான் மற்றவர்களிடம் பற்றி உன்னை நினைத்து கொள்ள வைக்கச் செய்ய போகிறது அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல், உன் கடமைகளை நீ விட்டு விடாமல், நீ செய்கின்ற செயலை முழு மனதோடும் முழு ஆர்வத்தோடும் செய்து கொண்டே இரு. உனக்கானவர் உன்னை தேடி வருவது இங்கு தீர்மானிக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. அதன் பிறகு சற்றும் யோசிக்காதே. நான் உனக்கான விஷயத்தை நிச்சயம் உனக்கு தரத்தான் போகிறேன். நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.